பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். இன்று உறையூரில் உள்ள அழகிய மணவாளர் கோயில் பற்றி பார்ப்போம். இந்த கோயில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள உறையூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் அழகிய மணவாளர் பெருமாள் மற்றும் கமலவல்லி நாச்சியார் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். திருமங்கையாழ்வார் இத்தலத்தில் ஒரு பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். கலியுகத்தில் இக்கோயில் மண்ணில் மறைந்திருந்த நிலையில் சோழ மன்னன் மீட்டு பெருமாளையும் தாயாரையும் பிரதிஷ்டை செய்து இக்கோயிலை அமைத்துள்ளான். இத்தலம் திருஉறையூர், திருக்கோழி என்ற பெயரில் புராண காலத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. இங்கு மூலவர் அழகிய மணவாளர், தாயார் கமலவல்லி நாச்சியார். தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி. தர்மவார்வின் வம்சத்தில் வந்த நந்த சோழன் தமக்கு புத்திர பாக்கியம் அருள திருவரங்கத்து பெருமாளை வேண்டி வர, தாயார் தாமரை ஓடையில் சிறு குழந்தையாக கிடக்க கமலவல்லி என பெயரிட்டு தம் மகளாக வளர்த்து மன்னன் கமலவல்லி திருமண கோலத்தில் அரங்கநாதனுன் மறைந்த பின்னர் திருமண நினைவாக தந்த சோழ மன்னர் எழுப்பிய திருக்கோயில். கலியுகத்தில் மண்ணில் மறைந்த இப்பகுதியை மீட்டு சோழ மன்னன் இப்பொழுதிருக்கும் பெருமாளையும் தாயாரையும் பிரதிஷ்டை செய்து அமைத்த திருக்கோயில் தற்போது உள்ளது. சோழ நாட்டு அரண்மனை யானை இங்கு வந்தபோது கோழி ஒன்று யானையை தாக்கி ஓடச் செய்ததால் கோழியூர் என்ற பெயர் ஏற்பட்டு அது பின்னர் திருக்கோழி என மாறிற்று. திருச்சிக்கு செல்லும்போது உறையூர் சென்று பெருமாளை தரிசித்து வேண்டி வளம் பெறுங்கள். மேலும் பல கோயில்களை பற்றி அறிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.